காஞ்சிபுரம் பஸ் நிலையம் அருகே ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இயங்கி வரும் சிஎஸ்ஐ பன்னோக்கு மருத்துவமனையில் தென்னிந்திய திருச்சபை உருவான எழுபத்தொன்பதாம் ஆண்டு தினமான செப்டம்பர் இருபத்தேழு சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் சிஎஸ்ஐ பன்னோக்கு மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் ரூபி ரம்யா, நிதி அலுவலர் கருணாகரன், மருத்துவமனை மேலாளர் ஜே தாரன், தலைமை செவிலியர் லிடியா மற்றும் அனைத்து துறை சிறப்பு மருத்துவர்களும் ஆந்தரசன் பள்ளி என்எஸ்எஸ் மாணவர்களும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Ruby Ramya, medical director of C S I பன்னோக்கு மருத்துவமனை, காஞ்சிபுரம். இன்று தென்னிந்திய திருச்சபை எழுபத்தி ஒன்பதாவது உருவான தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு சிறப்பு மருத்துவ முகாம் ஒன்றை எங்கள் சிஎஸ்ஐ மருத்துவமனையில் நடத்தியுள்ளோம். எங்கள் சிஎஸ்ஐ மருத்துவமனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு துவங்கப்பட்டு கடந்த நூற்றி இருபது ஆண்டுகளாக மக்கள் சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்று நடந்த சிறப்பு முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து ப- வந்து பயனடைந்தனர். முகாமில் சிறப்பாக கண் மருத்துவம், பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, குழந்தைகள் மருத்துவம், மக மருத்துவம், நீரிழிவு நோய் குறித்த விழிப்பு அளிக்கப்பட்டு எல்லோருக்கும் இலவசமாக மருத்துவ ஆலோசனைகள் கொடுத்து மற்றும் மருந்துகளையும் இலவசமாக கொடுத்துள்ளோம்.